மீன்ஸ் எனக்கு வாய்ப்பு வந்தோன்னே லேண்ட்லைன்ல தான் ஃபோன் வந்துச்சு. ஆஹ் இப்படி சங்கர் சார் வந்து உங்களை ஐஸ்வர்யா ராயோட அம்மாவா காஸ்ட். நான் நினைச்சேன் ஏதோ பிராங்க் கால்னு வச்சுட்டேன். இல்ல, அவங்க திரும்ப திரும்ப ஃபோன் பண்ணி நானும் என்னோட ஹஸ்பண்டும் போனோம். டி நகர்ல சங்கர் சார் இருந்தாரு. நான் நான் சொன்னேன் எப்படி சார்னு. ஸோ அவர் ஒன்று ஒரு விஷயம் சொன்னாரு, ஒரு அம்மானா எதுக்கு ஒயிட் ஹேர் போடணும், ஒரு அம்மானா இந்த ரிங்கிள் எதுக்கு வரணும்?
ம்.
நீங்க இப்ப பாத்தீங்கல்ல, எல்லா அம்மாமாரும் ஆஹ் அவங்க டாட்டர்ஸும் சிஸ்டர்ஸ் மாதிரி தான் இருக்காங்க. ஏன் அந்த விஷயம் நம்ம சினிமால இன்னும் வரல? I want to change it, I want to break it. இதுதான் அவர் சொன்ன வார்த்தை. And he succeeded. நான் வந்து அப்படியே நான் எப்படி இருக்கேனோ அப்படிதான் நடிச்சேன்.
ம்.
நான் நான் எப்படி இருக்கேனோ அதே மாதிரி, that is பெருசா மேக்கப் எதுவுமே போடல, அப்படியே போய் நடிச்சுட்டு வந்தேன். ஸோ அதுலேருந்து தான் there is a lot of அந்த மதர்ஸ்னாலே இப்படி ஒரு ஒரு கொண்டை போட்டு ஒரு ஒரு சேடா ஒரு சாரி போட்டுண்டு இல்ல ஒரு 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 மாதிரியா இருக்கிற அந்த அந்த I feel yeah there was a major shift.
Major.
சேஞ்ச்னா ஒரு ஷிஃப்ட் மாதிரி, ஓ இப்படியும் மதர்ஸை ஆக்செப்ட் பண்ண, because suppose ஜனங்க ஆக்செப்டே பண்ணலைன்னா அப்புறம் திரும்ப அதே மாதிரி பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்திருக்கலாம். ஆனா ஜனங்கள் வந்து ஆக்செப்ட் பண்ணாங்க. ஸோ அதனாலதான் I feel that.
Very true.
And அதுக்கப்புறம் எனக்கு அப்படி தோணவே இல்லை, எல்லாம் ஜாலியா. எனக்கு எதுவுமே நம்ம வந்து ஒரு டென்ஷனா ஐயோ நம்ம நடிக்கிறோமே நடிக்கிறோமே, டெஃபினட்டா அந்த கேமராக்கு முன்னாடி கண்டிப்பா ஒரு நடுக்கம் இருக்கும். என்ன நாளைக்கு ஒரு ஒரு சீன் ஷூட் பண்றோம்னா டெஃபினட்டா நடுக்கம் இருக்கும். It's a very good. அது இருந்தாதான் நம்ம வந்து நம்ம பர்ஃபார்மன்ஸே நல்லா கொடுக்க முடியும். ஆனா ஒரு ஜாலியா போய் அதை வந்து நம்ம ஜாலியா நடிச்சுட்டு வரோம் அந்த மாதிரி சொன்னேன். அப்படிதான் எல்ஜிஎம்மும் நடிச்சு.